உன்னை கணக்கு டீச்சர் ஸ்கூலுக்கு வர சொன்னாரு. உன்னை நான் நேத்தே வர சொன்னேன், நீ ஏன் வரல? எப்போ பார்த்தாலும் இந்த மண்வெட்டி தூக்கின்னு தூக்கின்னு கழனி கழனிக்கு ஓடிடுற.
சரிப்பா சரிப்பா, நான் நாளைக்கு வரேன்ப்பா. நீ ஸ்கூலுக்கு போப்பா, நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்ப்பா.
நீ டெய்லியும் மண்வெட்டி தூக்கின்னு தான் போற.
சரிடா, நான் நாளைக்கு வரேன்டா.
சரி, நாளைக்கு கண்டிப்பா வந்துரு. இவர் வேற எப்போ பார்த்தாலும் என்னையே திட்டுறாரு. பேரண்ட்ஸ் வேற அப்பப்போ வர சொல்றாரு. இன்னைக்காச்சும் போனாரான்னு போய் போய் பார்க்கலாம். அப்பா இன்னைக்காச்சும் போனியாப்பா?
இல்லைப்பா, இன்னைக்கு கைனியில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததா, நான் போக முடியல. பாருப்பா, செடியெலாம் எப்படி, கீரை செடி எப்படி ஆயிடுச்சு பாருப்பா. ஆள் வர சொன்னா ஆளே வரல.
அப்பா கிளாஸ்ல ஒரு கேள்வி கேட்டாங்க.
நீ என்ன கேள்வியா?
9 7 பெருக்குனா என்ன வரும்னு கேட்டாங்க. நான் 63 வரும்னு சொன்னேன்.
சரி, அப்புறம்?
7 9 பெருக்குனா என்ன வரும்னு கேட்டாங்க.
அதே இலவுடு தானடா வரும். சரி சரி, நீ அதுக்கு என்ன சொன்ன?
அதே 70 தாண்டா வரும்னு சொன்னேன். உன்னை வந்து பார்க்க சொல்லிட்டாங்க.
டேய், உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் வெக்கம் பண்ண?
சரி சரி, நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன்டா.
சரி, நாளைக்காச்சும் வந்து பாரு.
அச்சோ, கரண்ட் வர ஆஃப் பண்ணிட்டானே. இவன் வேற அடிக்கடி கரண்ட் கட் பண்ணி விட்றான். இப்போ வயலுக்கு எப்படி தண்ணி பாய்ச்சறது? சரி, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்டாக இருப்போம். கரண்ட் வர இருப்போம்.
என்ன பொழப்பு இது?
அப்பா, என்ன வெயில்.
எங்க அப்பா ஆளே காணோம். கைனில தானே இருந்தாரு. செடிக்கு தண்ணி கூட பாய்ச்சல. எங்க போயிட்டாரு அவரு? இன்னைக்காச்சும் ஸ்கூலுக்கு போனாரான்னு தெரியல. அந்த கணக்கு டீச்சர் அப்படி கத்துறான். போய் கேட்கலாம் போனாரா இல்லையான்ட்டு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
என்னப்பா இன்னைக்காச்சும் நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தியா? நான் ஸ்கூலுக்கு போயிட்டே வந்துட்டேன்.
இல்லைப்பா, நான் நாளைக்கு போகிறேன்ப்பா. நான் நாளைக்கு போகிறேன்ப்பா.
நீ எத்தனை நாள் தான் நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லுவ? சரி, நீ கணக்கு டீச்சரையும் பார்த்துட்டு அப்படியே பிடி டீச்சரையும் பார்த்துட்டு வா.
ஆ ஆமாம், எதுக்கு?
அதுவா, ஸ்கூல்ல வந்து ட்ரில்லு பண்ண சொன்னாங்க. வலது கையை தூக்க சொன்னாங்க, செஞ்சேன். இடது கையும் தூக்க சொன்னாங்க, செஞ்சேன். அதுக்கப்புறம் ரெண்டு கையும் தூக்கிட்டு இடது காலை தூக்க சொன்னாங்க, செஞ்சேன். அதுக்கப்புறம் வலது காலை தூக்க சொன்னாங்க, செஞ்சேன்.
ஏய், ரெண்டு காலை தூக்கிட்டா எப்படா நிப்ப? அந்த ஆள் லூசாடா. சரி, அதை விடு, நீ என்ன பண்ண?
நானும் அதுதான் கேட்டேன். ரெண்டு கை காலும் தூக்கிட்டா எப்படிடா நிக்கிறது, லூசாடா நீ என்னன்னு கேட்டேன்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உன்னை கையோட கூட்டு வர சொல்லிட்டாங்க.
சரிடா சரிடா, நான் நாளைக்கு வரேன்டா.
நாளைக்காச்சும் வரலன்னா பாரேன். ஒண்ணு அங்க வயல்ல குழியை தோண்டிக்கிட்டு உக்காந்துக்கிற, இங்க கம்பத்தை தாங்கி பிடிக்கிற மாதிரி உக்காந்துக்கிற. நாளைக்காச்சும் வா.
சரிப்பா சரிப்பா, நான் நாளைக்கு வரேன்ப்பா.
நாளைக்கு வரலன்னா தான் பாரேன். அப்பா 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 எங்க போற?
இதோ கைனிக்கு ஆள் வந்துக்கிறாங்களா, அதான் பஞ்சு போட வாங்கிட்டு வர போனப்பா, கேட்டாங்கப்பா.
இன்னைக்காச்சும் நீ ஸ்கூலுக்கு வந்தியா?
இல்லைப்பா, வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஆளுங்களாம் வந்துக்கிறாங்க, நாளைக்கு வரேன்ப்பா.
நீ நாளைக்கும் வராதப்பா.
ஏன்டா?
என்னை பிரின்சிபல் ரூமுக்கு வர சொன்னாங்கப்பா.
ம்.
நானும் போனேனா அங்க கணக்கு teacher, PT teacher, science teacher இருந்தாருப்பா.
Science டீச்சரா? அந்த நாய் ஏன்டா அங்கே இருந்தா?
நானும் அதான்ப்பா கேட்டேன். ஏய் என்னடா நாய், நீ இங்க என்னடா பண்றேன்னு கேட்டேன். என்னை டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
Give respect, take respect, okay?
என்னது டான் சொன்னியா? ஏண்டா வாத்தியார் டா டா டான் சொல்றா? அப்ப நான் சொன்னதுல போய் வாத்தியார்கிட்ட சொல்லி நிக்கிறியா?
ஆமாப்பா.
அடப்பா, சாரிடா my son.
சன்னா எங்கப்பா இங்க சன்னு இருக்கு? ஒரே மப்பா தான் இருக்கு. காலையில தான் சன்னு வருமே.
ஸோ சொல்றதுக்கு என்னால் தான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க.
ஒன்னெல்லாம் யாருப்பா டிஸ்மிஸ் பண்ணா?
எங்களை மாதிரி பேரண்ட்ஸ்னால தான் உங்களை மாதிரி பசங்கிட்டலாம் கோவமாக இருக்கும்போது டக்குன்னு வாத்தியார் போட்டு திட்டுறது, இந்த மாதிரி பசங்கிட்ட என்ன பேசுறதுன்னே தெரியாமல் பேசிடுறோம். நீங்கள் அதை மைண்டில் ஏற்றிக்கின்னு மற்றவங்ககிட்ட போய் பேசிக்கின்னு அப்புறம் உங்கள் லைஃப்பை நீங்கள் ஸ்பாயில் பண்ணுறீங்க. அதனால என்னை மன்னிச்சிடுறா டே. நான் சார் கை காலையாவது விழுந்து போய் அது அட்மிஷன் போட்டுக்கிறேன்.
நீ அட்மிஷன் கொடுக்குறியா? சார் தான் அட்மிஷன் கொடுப்பாரு, நீ எப்படி அட்மிஷன் கொடுக்குற?
ஸோப்பா நீ வண்டியிலே இருப்பா, நான் ஸ்கூலில் போய் உன்னை சேர்த்து விட்றேன்.
ஆ சரி போ, போலாம். ரைட்.